நானே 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 நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் பூமலர் நாதனை நற்பதம் தேடியே தேடியே நீ வருவாய் எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே அன்பின் தெய்வமையா எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் ஏன் இன்னும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய் எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் முருகனை கூப்பிட்டு முறைத்த பேருக்கு முற்றிய வினை தீருமே எனதப்பனே பற்றிய வினியாருமே.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
செய்தார் அருணாச்சலனே நீ ஆடல் கலையரசே அன்பின் தெய்வமையா எனதப்பனே நம்பி நான் பணிந்திடுவோம்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னாம் ஓ நன்னாம் நானே நானே நன்னாம்.
தாம்
தைய தத்தித்தோ தகதையதோ தாராதைய தையத்தோ தை.
இப்பதான் நம்ம வள்ளிக்கும்மிக்கே போக போறோம். இது வரைக்கும் கணபதி பெருமானை வணங்கியாச்சு, சுப்பிரமணிய பெருமானை வணங்கியாச்சு. இப்ப இருந்துதான் நீங்க கதையை ஆரம்பிக்கணும். இந்த புராணத்தை நீங்க நல்லா கேட்கணும். இங்க இருக்கும் பெரியவர்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, இன்றைய வளரும் தலைமுறைக்கும் சரி, எத்தனை பேர்த்துக்கு தெரியும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் பிறந்தவர் அல்ல முருகப்பெருமான்? எத்தனை பேருக்கு தெரியுங்க? ஒரு சில பெரியவர்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் முருகன் பிறக்கவில்லை அப்படிங்கிறது. ஆனா சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியினுடைய மகன் தானே முருகன் அப்படின்னு சொல்லி இன்றைய இளைய தலைமுறைக்கு சந்தேகம் வரலாம். சந்தேகமே இல்லை. சுப்பிரமணிய பெருமான் வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியினுடைய மகன் தான். ஆனா பார்வதி தேவியினுடைய வயிற்றில் பிறக்கவில்லை கந்த பெருமான். அப்ப கந்த பெருமான் எப்படி வந்தார் அப்படின்னா, சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவரே கந்த பெருமான். அதனால சரி, அது எப்படி நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினார் அப்படின்னா, சூரபத்மன் கடுமையான ஒரு சிவபக்தன். அப்படி கடுமையான சிவபக்தனா இருக்கிற சூரபத்மன் வந்து நல்ல மன்னன் தான். சூரபத்மன் வந்து கொடுமையான மன்னன் கிடையாது. ஆனா அந்த சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கணும்னு எப்படி வரம் வாங்குறாரு? தன்னை அழிக்க சிவபெருமானே வந்தால் ஒழிய வேறு யாரும் என்னை அழிக்க முடியாதுன்னு சொல்லி வரம் வாங்குறார். அப்படி அந்த வரத்தை வாங்கணும்னு தலைக்கணம் வந்துருச்சு. தன்னால் யாராலையும் அழிக்க முடியாது, தன்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும்னு சொன்னா சூரபத்மனுக்கு வந்து அகங்காரம் வந்துருச்சு. உடனே பூலோகத்தையும் கொடுமை செய்கிறாரு, தேவலோகத்தையும் போய் கொடுமை செய்கிறாரு. அப்படி எல்லாத்தையும் கொடுமை பண்ணும்போது கொடுமை தாங்க முடியாம எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட வேண்ட போறாங்க. சிவபெருமான் தியானத்துல போயிட்டார். அந்த நேரம் பார்த்து தியானத்துல போகும்போது தன் காவலனான நந்தியும் பெருமான் கிட்ட மன்மதனையும் முனிவரையும் தவிர வேறு யாரும் வந்து என்னை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அன்பு சொந்தங்களே, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய கதை. முருகப்பெருமான் எப்படி தோன்றினார் அப்படிங்கிறது பல பேருக்கு இன்னைக்கு தெரியாது. அப்படி சிவபெருமான் தியானத்துல போயிட்டாரு. இப்போ சிவபெருமானை அந்த தியானத்திலிருந்து எழுந்தா மட்டும்தான் சூரபத்மன் அழிக்க முடியும். ஏன்னா இந்திரனையும் கைப்பற்றிட்டான், இந்திரலோகத்தையும் கைப்பற்றியாச்சு. அப்ப பாக்குறாங்க, மன்மதன் அனுப்பிச்சுடுறாங்க. அப்ப அந்த மன்மதன் அனுப்பும்போது சிவபெருமான் நெத்திக்கண்ணு திறக்குது, மன்மதன் அழிஞ்சு போயிடுறாரு. நெத்திக்கண்ணை திறந்தோடனே இந்த தேவாதி தேவர்கள்லாம் போய் காலில் விழுந்து எப்படியாச்சும் இந்த சூரபத்மனுடைய கொடுமை தாங்க முடியல. ஏன்னா ஐயா தயவு செய்து முன்பகுதியில் இருக்கிற யாரும் பேசக்கூடாதுங்க, பேசாமல் நீங்கள் ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா லைவ் போயிட்டு இருக்கு, மைக்கினுடைய வீரியம் ரொம்ப ஜாஸ்தி, நீங்கள் பேசுறதும் அதில் கேட்கும், உலகம் ஃபுல்லாக அதை பார்க்குறாங்க. அதனால ஒத்துழைப்பு தந்து அருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி அந்த சிவபெருமானுக்கு வந்து உடனே சிவபெருமான் அப்படியா, சரி நான் அழிக்க முடியாது, என்னுடைய ரூபமாக இருக்கிற 6 அக்னி பொடியை வெளியேறன்னு சொல்லி 6 அக்னி பொடி சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து வருது. அந்த ஆறும் யாரும் வளர்க்க முடியாது. அப்ப என்ன பண்ண